வணக்கம். உலகம் முழுவதும் கிறிஸ்மஸ் கொண்டாடும் நேரம் வந்திருக்கிறது. டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமான நாள். இது நம் உலகத்தில் அதிக மக்கள் பின்பற்றுவது கிறிஸ்டியானிட்டி, அதாவது கிறிஸ்துவ மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க வந்து அதிகமாக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 31%. அது எப்படி, அது கணக்கு எப்படி சொல்லலாம்னா, 238 கோடி மக்கள் வந்து கிறிஸ்டியானிட்டி, கிட்டத்தட்ட 190 கோடி மக்கள் வந்து இஸ்லாம் மதத்தை ஃபாலோ பண்ண இருக்கிறாங்க. இந்து மதத்தை பின்பற்றுற மக்கள் வந்து அது பாரத நாடு தான் அதிகம். மற்ற நாடுகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறாங்க. மற்ற நாடுகளில் வந்து நேபாள், இலங்கை, மலையா எல்லாம் மற்ற இடங்களையும் சொல்லலாம். அஃப்கோர்ஸ் அது வந்து எவ்வளோன்னா கிட்டத்தட்ட 116 கோடி மக்கள் இருக்கிற மாதிரி. அதாவது கிறிஸ்தவ மக்கள் வந்து 31%, இஸ்லாமிய மக்கள் வந்து 24%, இந்து மதத்தை பின்பற்றவங்க வந்து 15%. இதுதான் அதிகபட்சமான ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லலாம். மற்ற புத்திசம் இதெல்லாம் 6%. சைனாவுடைய அவங்களுடைய பாரம்பரிய மதம்னு ஏதோ சொல்கிறாங்க, அது வந்து ஒரு 5-6% தான் இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதில் கிறிஸ்டியானிட்டி அதிகம்னா அது யூரோப்பியன் நாட்டிலேருந்து, ஐரோப்பா நாட்டிலேருந்து உலகம் பூரா அவங்க பரப்புனாங்க. அதில் இங்கிலாந்து அதனுடைய நிறையா வேலைகள் செஞ்சாங்க. உலக அளவில் இப்போ கிறிஸ்தவ மக்கள் வந்து அதிகம் இருக்கிறாங்க. சரி, இது நம்ம கிறிஸ்துமஸ் வந்து கொண்டாடுறது இயேசுநாதர் பிறந்த நாள். அது என்னன்னு சொன்னால், கன்னி மாதா மேரி வந்து அவங்க திருமணத்துக்கு அவங்களுக்கு திருமணம் செய்ய போகிறது வந்து ஜோசப்னு சொல்லி ஒரு கார்பெண்டர், தச்சு வேலை செய்கிறவர். அவங்க திருமணம் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து மார்ச் 25 அவங்களுக்கு தேவதூதர்கள் சொல்கிறாங்க, கடவுளுடைய குழந்தைய நீங்கள் சுமந்து பெற்றெடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கேட்டால் அவங்க ஏன்னா கன்னிமாதாங்கும்போது மன கவலை இருக்கலாம் ஒரு பக்கம் இருந்தாலும், சரி கடவுளுடைய குழந்தை. ஆனால் அவர் ஜோசப்க்கு ஒரு வருத்தம், ஒரு பயம், இது என்னமோ ஏதோன்னு சொல்லி நினைக்கும்போது இந்த ஏஞ்சல்ஸ், அதாவது தேவதூதர்கள் வந்து அவர் கனவுல வந்து, நீ கவலைப்படாத, கடவுளுடைய குழந்தை தான் மேரி கன்னி மாதாவுக்கு குழந்தையாக பிறக்கிறாங்க, அதனால் நீ அதை பற்றி எதுவும் கவலைப்படாதுன்னு சொன்னோடனே அவருக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் குழந்தையை பெற்றுக்கிறதுக்கு அவங்க பெத்தலேகம் போகணுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அங்கே அந்த நேரத்தில், அதான் டிசம்பரில் அவங்க குழந்தை பிறற நேரம் வந்து அதுக்கு முன்னாடி அவங்க போகிறாங்க. அங்கே கட்டாய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஜெருசலேமில் நடந்தது, பெத்தலேகமில். அதனால் நிறைய மக்கள் அங்கே போகிறாங்க. தங்கி இருக்கிறதுக்கு இடம் கிடைக்கல. இப்போ லாட்ஜிங் போடுற மாதிரி அந்த தங்கும் இடம் போகும்போது இவங்களுக்கு இடம் கிடைக்கல. அப்போ ஒரு இந்த மாதிரி தங்கும் விடுதி வைத்திருக்கிறவர் வந்து இவங்க நிறகர்ப்பமாக இருக்கிற அம்மா மேரி மாதாவை பார்த்து சரின்னு சொல்லி அவருடைய தொழுவத்தில் இடம் இருக்குன்னு அங்கே தங்கிக்கோங்க அப்படிங்கிறாரு. அங்கே தான் இறைவனுடைய குழந்தையாம் இயேசுநாதர் பிறக்கிற டிசம்பர் 25 பிறந்ததாக நம்பப்படுகிறது. அவர் பிறக்கும்போது தேவதூதர்கள்லாம் மகிழ்ச்சியாக மேலேருந்து பாடினதாகவும், இந்த நட்சத்திரங்கள் மிக பிரகாசமாக ஜொலித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா கடவுள் அவதாரம், கடவுள் குழந்தைன்னு இருக்கும்போது அதனுடைய எஃபெக்ட் தெரியத்தான் செய்யும். இதை கொண்டாடுறாங்க. இது ஆரம்ப காலத்தில் இங்கிலாந்து போன்ற நாடுகளில் வந்து 12 நாள் கொண்டாடி இருக்கிறாங்க கிறிஸ்துமஸ் வந்து. இது இப்போ படிப்படியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி கிறிஸ்மஸ் ஈவ், அதாவது கிறிஸ்துமஸினுடைய முதல் நாள் மாலை ஜெபம், அது ஒரு ப்ரேயர் இருக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்துமஸ் அன்னைக்கும் அது அந்த மாதம் முடிஞ்ச பிறகு புது வருஷம், புத்தாண்டு வருஷத்துக்கும் கொண்டாடுவாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு வாரம்னு வச்சுக்கிடுவோமே. இதில் குறிப்பாக இந்த 3 நாட்கள் ரொம்ப விசேஷமாக உலகம் பூரா செய்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான அம்சம் வந்து எல்லோருக்கும் கிஃப்ட், பரிசு கொடுக்கறது. அதை சொல்லும்போது சாந்தா கிளாஸ் அப்படின்னு சொல்லி கிறிஸ்மஸ் தாத்தா நம்ம தமிழில் சொல்கிறது, அவர் எல்லோரும் சொல்லுவாங்க. அது என்ன விஷயம்னா, அருள் தந்தை புனிதர் நிக்கோலஸ்ன்னு சொல்லி 3ஆம் நூற்றாண்டில் இருந்தவர். அவர் வந்து தேவைப்பட்டவங்க ஏழைகளுக்கு வந்து நிறைய பரிசுகள், தேவைப்பட்ட பொருள் கொடுக்குற ஒரு பெரிய தானம் கொடுக்குறதுல ரொம்ப தேடி தேடி போய் பரிசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகள், ஏழைகள் இவங்கெல்லாம் பார்க்கும்போது அவர் அப்படி அவர் நிக்கோலஸுங்கிற புனிதர், அவர் வந்து 3ஆம் நூற்றாண்டில் இது செய்தாருங்கிற மாதிரி வரலாறு. அதனுடைய தாத்பரியமாக சாந்தா கிளாஸ், கிறிஸ்மஸ் தாத்தா எல்லோருக்கும் பரிசு கொடுக்குற மாதிரி ஒரு நடைமுறை இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த கிறிஸ்மஸில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, கொடுக்கப்படுற அந்த மாதிரி பரிசு கொடுக்கறது வந்து ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட அது அன்போடு கொடுக்கும்போது மிகப்பெரியதுன்னு சொல்லி ஒரு பெரியவங்கள்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கிறிஸ்மஸ் என்பது நமது ஆன்மாக்களுக்கு ஒரு டானிக். நம்மை பற்றி சிந்திக்காமல், அதாவது சுயநலம் இல்லாமல் மற்றவர்களை பற்றி சிந்திக்க இந்த கொண்டாட்டங்கள் நம்ம தூண்டுது அப்படின்னு சொல்லி ஒரு தாத்பரியம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான, மிக அதிக மக்கள், உலகத்தில் 30% மக்கள் கொண்டாடும் இந்த கிறிஸ்துமஸ் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமைந்து வரும் புத்தாண்டும் எல்லோருக்கும் நல்ல புத்தாண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு எல்லோருக்கும் எனது கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.